சபரிமலையில் மண்டல கால பூஜை நடைபெற்று வரும் நிலையில் இன்று சுவாமி தரிசனம் செய்ய தொண்ணூறாயிரம் பேர் online வழியாக முன்பதிவு செய்திருக்கிறார்கள். பதினெட்டு படி வழியாக ஒரு மணி நேரத்தில் நான்காயிரம் பேரை போலீசார் ஏற்றி விடுவதால் கடந்த வாரத்தை போல பல மணி நேரம் காத்திருக்கும் சூழல் உருவாகவில்லை என்று பக்தர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் சந்தோஷ் அளிக்கும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
சபரிமலையில் மண்டல கால பூஜை தொடங்கியதற்கு பிறகு பக்தர்களுடைய வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக கடந்த ஐந்து நாட்களாக பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து பல்லாயிரக்கணக்கில் வந்து சபரிமலையில் ஐயப்பனை தரிசிப்பதற்காக வந்த காரணத்தினால பெரிய அளவிலான ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அதே போல போக்குவரத்திலும் வந்து பல்வேறு சிரமங்களை சந்தித்தார்கள். தற்பொழுது கடந்த நேற்றைக்கு எடுத்த ஒரு பல்வேறு நடவடிக்கைகள் காரணமாக இன்று காலை முதல் அந்த கூட்டத்தை வந்து ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதே போல வரிசையில் காத்திருக்கக்கூடியவர்களையும் வந்து நீண்ட நேரம் காத்திருக்க வைக்காமல் விரைவாக அவர்களை அனுப்பி சுவாமி தரிசனம் செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பதினெட்டாம் படியில் வந்து பக்தர்கள் வந்து ஏறி விரைவாக செல்லும் வகையில் வந்து தற்பொழுதான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது நம்ம பார்க்கலாம், இந்த பதினெட்டாம் படி வழியாக வரக்கூடிய பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்வதற்காக வரிசையில் வந்து காத்திருக்கிறாங்க. அவங்க வந்து பழனியிலேருந்து வந்த பக்தர்கிட்ட நம்மளே கேட்போம்.
சார் ரெண்டு மூணு நாள் நல்ல கூட்டம் இருந்துச்சு. இன்றைக்கி கூட்டம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
இப்போ நீங்கள் வந்தீங்க இல்லையா, என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சா இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்தது?
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நார்மலாக எல்லாம். என்ன கியூ தான் கொஞ்சம் ஜாஸ்தி. மெயின் அதான் மெயின் நின்றுட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது.
கியூவெல்லாம் கரெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. பழனிலேருந்து தான் வரோம். இந்த ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. கூட்டம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான வழியெல்லாம் பண்ணிட்டாங்க. அந்த லைன் பண்ணி எல்லாமே லைனாக மூவ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி லைன் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. அதனால் இப்போ பிரச்சனை இல்லாமல் இருக்குது கொஞ்சம்.
பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி விட்டுருக்காங்க. நான் ஒரு இருபது வருஷம் தான் வந்துன்னு இருக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்திருந்து. ஆனால் இப்போ பிளாக் பண்ணி பிளாக் பண்ணி விடுறாங்க. கேட்டாக்கா திருப்பதி மாதிரி விடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
தற்பொழுது பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்ததன் காரணமாக குறிப்பாக பதினெட்டாம் படி வழியாக செல்லக்கூடிய பக்தர்கள் விரைந்து பதினெட்டாம் படி ஏறி செல்லும் வகையில் தற்பொழுது காலை முதல் அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாகவும் அதே போல பார்த்தீங்கன்னா வரிசையில் வந்து காத்திருக்கக்கூடியவர்களை விரைவாக அனுப்பி வைக்கும் ஒரு நடவடிக்கை எடுத்த காரணத்தினாலும் தற்பொழுது பக்தர்கள் வந்து பெரிய சிரமம் எதுவும் இல்லாமல் சுவாமி தரிசனம் செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுத்த காரணத்தினால அவர்கள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்ததாக நம்ம இடத்துல தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் பக்தருடைய வருகை அதிகரிக்கும்ங்கிற ஒரு காரணத்தினால அதற்கு ஏற்ற வகையில் வந்து தேவசம் போர்டு அதிகாரிகளும் அதே போல காவல்துறையினரும் போக்குவரத்து துறையினரும் சுகாதாரத்துறையினரும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகுலுடன் என் சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.